என்ன எனக்கு வந்து யோகக்கணன் மூலமாக ஞானம் அறிவிக்க வச்சு இந்த இந்த உடம்புக்குள்ள எப்படி செம்பு வந்து ரசவாத வித்தை மூலமாக இந்த உடம்பாகிய செம்ப ரசவாதங்க என்ன ரசவாதம் அருள் உணர்வுங்க கூடிய ரசவாதத்தை கூடிய நெருப்பை மூட்டி அந்த ரசவாதத்தின் மூலமாக இந்த உடம்பை தோய்த்து எடுத்து இந்த உடம்பையே பொன்னுடம்பாக ஆக்கி கொடுத்துட்டான் இறைவன் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது பத்து ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு திங்கள்கிழமை காலை ஏழு மணிக்கு அதாவது ஐந்து மணிக்கு அகோல் பராயணம் தொடங்குகின்றது ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும் அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும் அருளாள பெருமக்களுடைய அருள்நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும் ஒவ்வொருத்தட்டருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும் அதை நீங்கள் உள்வாங்கிக்கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களாம் இப்போ நான் வந்து ஆணவ கருவறையில் நான் இத்தனை நாள் ஒரு இருட்டு அறைக்குள்ள இருந்தேன் அந்த இருட்டறைக்குள்ள இருக்கும்போது காரிட்ட ஆணவ கருவறையில் அறிவற்ற கண்ணிலாக குழையும் போது ஏற்கனவே நம்ம அறிவு வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் வளர தான் வரும் இப்போ கற்புப்பைக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன அறிவு வளர்ச்சி இருக்கும் அது அப்படியே அது வேற கண் திறக்கலை அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குழவியாக கட்டுண்டு இருந்தமை அப்படி நான் ஒரு கட்டுக்குள்ளே இருந்தேன் என்னை வெளியில் விட்டு என்னுடைய என் என் தாயும் தந்தையும் ஆகிய அந்த பரம் வந்து அந்த சிவம் வந்து என்னை இந்த உலகத்துக்கு வர வச்சு இந்த உலகத்தில் உண்டான நன்மை தீமைகள் அனைத்தையும் நான் அனுபவிக்க வேண்டும் என்று கருணை கருவி கட்டுண்டை இருந்த இமை வெளியில் விட்டு அல்லலாம் காப்பு விட்டு எனக்கு காப்பு என்ன கட்டி விட்டுருக்குன்னா அல்லல் நான் போன பிறகுல செய்த துன்பங்களையெல்லாம் காப்பு கட்டி இந்த பிறகுல விட்டுருக்கு அப்ப துன்பம் வந்து நமக்கு யாரால வந்ததல்ல நமக்கு நம்மளுடைய செய்த வினைகள் நமக்கு இப்ப துன்ப விபத்துல வந்திருக்கு அப்ப அல்லலாம் காப்பிட்டு அதற்கு இசைந்த பேருக்கு நீ என்ன நம்ம நம்ம நான் என்ன நினைச்சுக்கிறோம் நான் இந்த பேர் நான் வச்சிருக்கிறேன் எங்க அப்பா வச்சிருக்கிறாங்க எங்க தாத்தா பேர் இது எங்க பாட்டி பேர் இது என்னென்னமோ சொல்லிக்கிறோம் தாத்தாச்சி பேரெல்லாம் நம்ம வைக்கல அந்த குழந்தை கருவுல இருக்கும் போதே என்ன பேரை சுமந்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிறது அது ஒரு தீர்மானத்துல வந்திருக்கு அது அது என்ன அல்லல சுமந்துட்டு வருதோ அதற்கேற்ற சுமந்து வருகின்றது அப்படிங்கிறாரு காப்பிட்டு அதற்கு இசைந்த பேரிட்டு மெய் என்று பேசு வாழ் பொய் உடல் விளக்க விடையமதம் போயிட்டு இந்த மெய் அப்படின்னு சொல்லி இந்த உடலுக்கு சொல்றாங்க வாய் கண்மூக்கு செய்யணும் இது மெய் இல்ல பொய் ஏன்னா இது நம்ம யாருமே மெய்யா செய்ய இல்லை மெய்ய மெய்யா செய்யறதுக்கு நாம வந்து சில பயிற்சிகள் செய்யணும் சில முயற்சிகள் செய்யணும் திருவருளை சிந்திக்கணும் அது எதுவுமே நம்ம செய்யல மெய்யென்று பேசு வாழ் பொய் உடலிட்டு விளக்க விடையமுதம் ஊட்டி இந்த உடல் விள விளக்கிறதுக்குன்னா வலுப்படுவதற்கு விளையமுதம் அன்றைக்கு சாப்பாடு கொடுத்து இந்த உடலை வலுப்பறை செய்தாங்க போக்குவரவு உருகின்ற பெரிய விளையாட்டு அமைந்துட்டு இந்த பெரிய அகண்டைதாக இந்த புவனத்துல போக்கும் வரவும் ஆக்கி இந்த மூச்சு போவதற்கும் வருவதற்கும் நான் இந்த உலகத்துல போவதற்கும் வருவதும் இந்த மூச்சுக்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறாரு நாம் நடப்பதற்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறாரு நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறார் நாம் நடப்பதற்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறார் இந்த மாதிரி ஒரு பயணப்பாடு வச்சு அந்த அந்த இதுல வந்து பெரிய விளையாட்டு அமைத்துட்டு இறைவன் வந்து அவன் வந்து ஒரு விளையாட்டா இதை செஞ்சுட்டு இருக்கிறான் ஏன்னா தன் குழந்தைகள் எப்படியாவது இந்த பிறவி இருந்து விடுதலை ஆகணும் எப்படியாவது இந்த குழந்தைகள் ஒரு ஞானம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதுதான் மணிவாசகர் சொல்றாரு ஐயா நீ ஆட்கொண்டு விளையாட்டில் உய்வாளர்கள் உயும் வகையெல்லாம் ஒய்ந்து ஒழிந்தோம் செய்யாமல் காப்பாய் என்பவர் இறைவன் உயும் வகையெல்லாம் நான் உய்ந்து ஒழிவதற்கு மெய்யென்று பேசு பார் போய் உடல் பிளக்க விளைய முதல் மூட்டி பெரிய புவனத்திலே போக்குவரத்து உரிகின்ற பெரிய விளையாட்டு அமைத்துட்டு ஏறிட்ட தன் சுருதி மொழி தப்பில் நமனை விட்டு எப்படி உனக்கு வினை பயன் அமைஞ்சிருக்கோ அந்த வினையே நாம் அனுபவிச்சுதான் கழிப்பேன் இதுதான் வேதங்கள் சாத்திரங்கள் சுருதிகள் அனைத்தும் சொல்கின்றன நாம் வாங்கிய வினையை தீரும் நன்று பிறர் தர வருவதில்லை நாம் வாங்கிய வினையை நாம அனுபவிச்சுதான் கழிக்கணும் அப்படின்னு அதை அனுபவிச்சு கழிக்கிறதுக்கு நாம் வந்து மறுத்தாலோ அல்லது அதற்கு இடையூறாக நாம என்ன செஞ்சானாலும் அப்போ யமனை ஏழுவிட்டு நீ போய் இந்த உயிரை எடுத்துட்டு இன்னொரு தாய் வயிற்றுல அதனுடைய லாப நஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி அது செய்த வினைக்கு தகுந்த மாதிரி இன்னொரு தாய் வயிற்றுல அடைப்பா அப்படின்னு சொல்றான் அப்ப நம்ம செய்த நினைதான் நாம் நம்மளுடைய மறுபிறவிக்கு ஒரு காரணமாக அமைகின்றது ஏறிட்டு தன் நமனை விட்டு நமன் நமன் வாதனைங்கிறது லேசான சின்ன வயசுல இருந்து பெரியாள் இறைக்கு நான் எமன் வருவான்னா எல்லாரும் பயப்படுறாங்க அப்போ நமனை விட்டு இந்த ம மரண கூடிய ஒரு வாதனையை கொடுத்து இனி மீட்டு யாருக்கு மரண வாதனை இல்லை யார் வந்து மரணம் பிறவி என்னும் இரண்டின் அந்த தொடக்க அடுத்த ஒரு மெய்ஞானிகளுக்கு தான் அந்த பயம் இல்லை நீ பேர் எல்லாத்துக்கும் பயம் இருக்கும் அப்ப நீ வந்து நீ செய்த வினைக்கு தகுந்த மாதிரி நீ இந்த மரணவாதனை அனுபவிச்சிருக்கோம் ஏறிட்ட தன் சுத்திமொழிகள் இல்லாமல் நீ விட்டு இடையோட உருக்கி இடர் வைத்து இரவு பகல் இல்லாத பேரின்ப வீட்டில் இசைந்து தீர்க்கொள்வேன் என்று அதுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் செத்து பிறந்து செத்து பிறந்து செத்து பிறந்து நம்முடைய வினைப்பதிவுகளை அத்தனையும் கழிச்ச பிறகு இவ்வளவு அலம் நீ செத்து செத்து பிறந்து கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் சம்பாதிச்சு அப்புறம் இறைஞ்சா இது எல்லாத்தையும் யாருமே நமக்கு தந்து வரல நாம் செய்த வினையை நம்ம அனுபவிச்சு கழிப்போம் ஒரு சமாதானமாகி நாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை இந்த உயிர்களுக்கு கொடுத்து இடரோட உருக்கி இட தீர்த்து இரவுபகர் இல்லாத பேரின் போய்விட்டு அப்போ அந்த இடர் வந்து எப்போது தீர்க்குன்னா நம்ம நமவாதனை இல்லாமல் நம்முடைய எல்லா வினைப்பதிவுகளும் கழித்து எம்பெருமானுடன் இரண்டரை கலப்பதற்கு தயாரான நிலையில் இடர்கள் எல்லாம் கலைந்து போகின்றது அந்த நேரத்துல இரவு பகல் இல்லாத பேரின்ப வீட்டில் இசைந்து துயில் கொள்மின் என்று நீ இப்ப நீ வந்து இரவு பகல் இல்லாத பேரின்ப வீடு இப்ப நமக்கு சூரிய உதயமாகுது சூரிய நஷ்டமாகுது பூமியினுடைய சுழற்சி காரணமாக ஒரு பக்கம் வெடிச்சு ஒரு பக்கம் இருட்டு இது பூத பௌதிக விதினால இப்படி மாதிரி நடக்குது ஆனா உணர்வு மேலோங்கிய அருளாளர்களுக்கு எங் எங்க வந்து சிதாகாச பெருவழிக்கு அவங்க போயிட்டாங்களோ அப்ப அவங்களுக்கு அங்க உள்ள உதயசூரியன் அதாவது இருள் கடிந்த உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே வந்து உள்ளத்துக்குள்ள உள்ளான இருள் கடிந்துருச்சுன்னா நமக்குள்ள ஒரு ஞாயிறு எழும் அந்த ஞாயிறுக்கு அந்த சுழற்சி கிடையாது அந்த ஞாயிறு எப்பவும் பிரகாசமான ஞாயிறு அந்த ஞாயிற்கு இறப்பு கிடையாது பகல் கிடையாது ஏன்னா அது அருளாகாய பெருவழியில் அது கிடைக்கக்கூடியது அந்த அருளுணர்வு மூலமாக பெறக்கூடிய அந்த ஞாயிறு குழை இருக்கும்போது இரவு பகல் இல்லாத நிலை அப்படின்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோம் முடிஞ்சே தெரியாமல் அடஞ்சே தெரியாமல் அப்படின்னு நினச்சிக்கிறோம் முடிஞ்சது அடைஞ்சது தெரியாமல் இல்லை ஒரு ஞானத்தினுடைய உச்சகட்ட மோன நிலையில் இருக்கும்போது அங்கே எப்போதும் இருள் அறியாமை ஆணவ மரங்கள் முக்குணங்கள் முப்பேதங்கள் முப்பால் எல்லாம் கடந்த நிலையில் யார் இருக்கானா நாம் இருக்கிறோம் அந்த அகண்டிதாகார வெளிச்சம் இருக்குது அந்த ஒரு ஒளிமயம் இருக்குது அதுக்கு வந்து அந்த ஒளி வந்து மங்குனாதான இருள் வரும் அது மங்குனாதான இருட்டு வரும் அப்ப அந்த இடத்துக்குள்ள மங்குமே செய்யாத அந்த பேர் ஒளியில நாம் கலந்திருக்கும் போது இருள் கிடையாது அங்க பகல் கிடையாது இரவு கிடையாது அதனால அந்த இடத்துல எனக்கு இரவு பகல் இல்லாத பேரின்பை விட்டின் இசைந்து துயில்கொள்மின் என்று சீரிட்டு உலகு அன்னை வடிவான எந்தேன் இந்த உலகமே தாயினுடைய சொரூபமாக தான் இருக்கு அது இந்த இந்த உலகத்துக்குள்ளே என்னை விட வச்சு எனக்கு இவ்வளவு நான் செய்த வினையை கழிக்கும்படியான ஒரு பேற்றை கொடுத்து நான் அந்த வினையை கழிக்க மறுத்தால் யமவாதனையை கொடுத்து அதன் மூலமாக மீண்டும் பிறக்க வச்சு மீண்டும் இதே மாதிரி எல்லாம் செய்ய வச்சு அப்புறம் என்னை இதிலிருந்து விடுதலை பண்ணி ஊட்டிய சிரித்த உலக அன்னை வடிவான எந்தையே சித்தாந்த முத்தி முதலே சிறகிரி விளங்கவர் தர்ஷனாமூர்த்தியே சிம்மையானந்த உருவே இவ்வளவுக்கும் நீ வந்து எனக்கு குருநாதராக அந்த மலை உச்சியிலிருந்து இறங்கி வந்து எனக்கு இத்தனை ஞானமும் கொடுத்தாய் அப்படிங்கிறார் கருமருவு புகையனைய காயத்தின் நடுவுள் களிம்புதோய் செம்பு அணைய யான் காந்தக இருக்க நீ ஞான அனக்கியே கனி பெற உள்ளி பருவமத அறிந்தினின் அருளான குளிகை கொடு பரிசித்து வேதி செய்து பத்து மாற்று தங்கமாக்கிய பணிபண்ட பட்சத்தை என்று சொல்வேன் அருமை பெற புகழ்பெற்ற வேதாந்த சித்தாந்தம் அதிகா அந்த மீதம் அத்வைத நிலையராய் என்னை ஆண்டு ஒரு அடிமையானவர்கள் அறிவினோடும் திருமருகு கல்லால் அடிக்கீழ் வளர்க்கின்ற சித்தாந்த புத்தி முதலே சிறகிரி விளங்கவர் தட்சிணாமூர்த்தியை சிம்மையானந்த குரு இப்ப என்னை இவ்வளவு செஞ்சுட்டேன் அதுக்கு பிறகு சொல்றாரு கருமருவு குகையனைய காயத்தின் நடுவுள் கழிவுகள் நான் வந்து லாபம் நஷ்டம் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு நான் செய்த வினைதான் நான் அனுபவிச்சு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு அந்த ஞானம் வரும்போது செம்பு தேய்ச்சி வச்சா எப்படி சுத்தமாக இருக்குமோ அது மாதிரி இருக்கும் ஒரு நாள் தேய்க்கிறனாலும் வச்சுக்குவோம் வச்சுப்போம் அதுக்கு மீண்டும் கழும்பி ஏறும் அந்த செப்புரை புள்ளி பிணியாக வந்து அது செம்பு வந்து பல் கட்ட ஆரம்பிச்சு அப்போ தேய்க்க தேய்க்க அன்றன்றைக்கு அது தேய்க்க தேய்க்க அது விளங்குதா மாறி என் நான் இவ்வளவு குற்றங்கள்ல இருந்து விடுதலையான பிறகு கருமருவு புகையனைய காயத்தின் நடுவுள் கழுங்குதோய் செம்பனையன் யான் காண என் நான் என்னுடைய கண்கண்டும் உணர்வு கொண்டும் காணும்படியாக அதாவது காண இருக்க அப்படின்னு சொன்னா இது வந்து புலன் உணர்வு கொண்டு பார்க்கக்கூடியதல்ல இது நோக்கறிய நோக்கே நுணுக்கறிய நுண்ணுணர்வு அப்படின்னு இந்த அற்புதத்தை சொல்றாரு அப்ப கான் தகை இருக்க நான் காணும்படியாக உணர்வு ஒளியில் நான் இருக்க கான் தகை இருக்க நீ ஞான அளவு ஓகே என்ன எனக்கு வந்து யோக கணல் மூலமாக ஞானம் அறிவிக்க வச்சு இந்த இந்த உடம்புக்குள்ள எப்படி செம்ப வந்து ரசவாத வித்தன் மூலமாக பொன்னாக்குவாங்களா அது மாதிரி இந்த உடம்பாக்கிய செம்ப ரசவாதங்க என்ன ரசவாதம் அருள் உணர்வுங்க ரசவாதத்தை யோக கூடிய நெருப்பை மூட்டி அந்த ரசவாதத்தின் மூலமாக இந்த உடம்பை தோய்த்து எடுத்து இந்த உடம்பையே பொன்னுடம்பாக ஆக்கி கொடுத்துட்டான் இறைவன் அப்படிங்கிறத காண்டக இருக்க நீ ஞானான மூர்த்தியை கனி பெற உள்ளுருக்கி பருவமதறிந்து நீ நல்லான குளிகை கூட பரிசித்து வேதி செய்து அப்ப நான் இந்த இந்த யோக யோகக்கனலை எழுப்பி என்னுடைய உடலை நீ பக்குவம் பண்ணும்போது அப்போ நீ என்ன ஒரு ஒரு பண்ற தயார் செய்து என் தேய்க்கிற அந்த மூலமாக செம்பு எப்படி அது மாதிரி என் உன்னுடைய அருள் தீட்சண்ய பார்வை அப்படிங்கக்கூடியதையோ அல்லது உன்னுடைய ஸ்பரிசங்கிறது மூலமாகவோ என்னை நீ உன் வசப்படுத்தி வைத்துக்கொண்டு அதன் மூலமாக எனக்கு ஞானத்தை தருகின்றால் அது எப்படி இருக்குன்னா பருவமதே நீ நரலான குளிக்கக்கூடிய பருவத்துக்கு முன்னால நான் குளிக்கைய போட்டு என்ன தேய்ச்சானாலும் அந் எந்த நீங்க சாதாரணமாக நீங்க ஒரு பற்றையில போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இரும்பை உருக்குவதற்கு இத்தனை கலரி வெப்பம் தேவை அப்படின்னு செம்பை உறுக்குவதற்கு இத்தனை கலவரி வெப்பம் தேவை அப்படின்னு பொண்ணை உறுக்குவதற்கு இத்தனை கலவரி வெப்பம் தேவை நம்ம ஒவ்வொருத்தரும் இரும்பா இருக்கோமா செம்பா இருக்கோமா என்ன உலகம் ஐம்பது உலகமா இருக்கமா என்ன உலோகமா இருக்கோ நம்ம இதுக்கு முன்னால இது இவ்வளவு சொல்லியிருக்கிறாரு நீ செய்த வினநாப்பா நீ இந்த பொய் உடலை சுமந்துக்கிட்டு அதுக்கு மேல உனக்கு எல்லா விதமான வினைப்பறிவுடன் சமர்ந்துக்கிட்டு உன்னுடைய தாய் வந்து இத கருணை கொண்டு உன்னை உன்னுடைய உடல் விளைவதற்கும் வழங்குவதற்கும் அவ அமுது விட்டி உன்னை வளர்த்து அப்புறம் நீ தவறு செய்யும்போது திருந்த மறுத்தாயானால் மீண்டும் எவ்வ பாதையை கொடுத்து உனக்கு உடல் செஞ்சிருக்கிறான்னு அவர் படிப்படியா நம்மளுடைய நிலைகள்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்ப நம்ம அப்படி மாதிரி அந்த பக்குவ நிலையில் என்னை உங்கிட்ட ஒப்படைச்சு நான் ஞானம் பெறணும்னு சொல்லும்போது நான் எது எந்த அளவிற்கு பக்குவப்பட்டிருக்கணும் அந்த பக்குவத்துக்கு தகுந்த தான் எனக்கு வெப்பநிலையை செலுத்தி எனக்கு ஞானத்தை கொடுக்க முடியும் அது சொல்றாரு பருவங்க அதை அறிந்து நீ நல்லா நான் குளிக்கை போட்டு பரிசித்து பேசி செய் எத்தனை டிகிரி பேரன் வீட்டில் நான் உருங்க எந்த வெப்பமாரி எத்தனை கலோரி வெப்பமாறி என் உடம்புக்கு தேவைங்கிறத அந்த குருநாதர் தான் தெரியும் நீ யாருக்கும் தெரியாது எல்லாரும் சொல்லுவாங்க ஏன் அப்பா இங்க அந்த அற்புதம் நடக்கும் அங்க இந்த அற்புதம் நடக்கும் அவங்களுக்கு இது நடந்துருக்கு இவங்களுக்கு இது இந்த உடம்பு எவ்வளவு தாங்கும் அப்படிங்கிறது அந்த குருநாதருக்கு தான் தெரியும் இது இரும்பா இருக்கா செம்பா இருக்கா ஐம்பது உலோகமா இருக்கா இந்த உலோகத்துக்கு எத்தனை கலோரி வெப்பத்தை நம்ம செலுத்த முடியும் எப்படி உருக்க முடியும் அப்படிங்கிறது அந்த குருநாதருக்கு தான் தெரியும் அதனால அவர் பக்குவம் பார்த்து இந்த உயிருக்கு தான் இருக்கிறாரு இது என்ன தப்பு செஞ்சானாலும் விமர்சனம் பண்ணனாலும் திட்டுனானாலும் கூட இருந்து அந்த குறிப்பிட்ட வெப்பத்தை பார்த்து பரிசித்து வேதி செய்து அதாவது பருவமதம் அறிந்து நின்னு அருளான கொள்கை கொண்டு அங்கே வேறையே புறத்துல இருந்து ஒரு குளிக்கை கொண்டு நம்மளை செய்யலை அவர் அருள் அப்படிங்கக்கூடியது நம்மளுடைய யோக கடல் மூலமாக அந்த அருளை கொடுத்து பரிசித்து வேதி செய்து தொட்டு வே வேதித்தல் மூலமாக பக்குவப்படுத்தி பத்து மாற்று தங்கமாக்கியே பணிவண்ட பட்சத்தை என் சொல்வேன் என்னை இவ்வளவு பக்குவம் செய்தி செய்யப்பா நான் இதுக்கு என்ன பதில் சொல்வேன் இது எல்லாமே நமக்கு உணரச் செய்தாங்க அந்த அது அதாவது பக்குவமான உயிர்களுக்கு நம்ம வெளியே வந்து என்ன நம்ம எவ்வளோ தான் கதை கேட்டானாலும் இதை விட்டு அந்த பக்கம் போனோன்னு அங்கே அப்படித்தான் இங்கே எப்படித்தான் இங்கே எப்படித்தான் என்னென்னமோ புறம் பேசுறது என்னென்னமோ நாம் நமக்கு நாமே தாழ்த்தி கொள்வது நம்ம என்ன வாங்கி வந்திருக்க அதுதான்ட்ட நடக்கு நீ என்ன பேர சுமந்து வரணும்னு கூட நீ வந்து முன்ன குட்டியே இந்த சுமந்து தான் இந்த பூமிக்கு வரக்கூடன்னு வாங்கிட்டு வந்திருக்க அப்ப புதுசா நீ வந்து என்னத்தை நீ செஞ்சிட முடியும் நீ உன்னுடைய பெரிய முயற்சினால நீ சரணாகரி பண்ணினாலோடயே நீ உன்னை திருத்தி பண்ணிகொள்ளணும் எங்கிட்ட எவ்வளவு குற்றம் இருக்கு அப்படிங்கிறத உன்னை திருத்தி பண்ணிக்கொள்ளணும்னு நினைச்சாலோடயே இதுல வந்து உழுதல் பண்ண முடியாது அப்ப அந்த குருநாதர் வந்து பக்குவம் வந்து நான் இயங்கிய இயக்கம் நான் அழுத அழுகை நான் எடுத்த முயற்சிகள் என்னுடைய இடையீடு இல்லாத பயிற்சி இந்த பக் பருவம் அதை அறிந்து அருளான குளிகை கொடு பரிசித்து வேதி செய்து பத்து மாற்று தங்கமாக்கிய பணி கொண்ட பட்சத்தை என்று சொல்வேன் இந்த பணி கொண்டு அந்த அருள் பெற்ற பிறகு இதற்கு முன்னால் முன்னாள் எப்படி மாதிரி விமர்சித்தோம் அப்படி இவ்வளவு விமர்சனத்தை பண்ணி இந்த உடலுக்குள்ள கூட இறைவன் இருந்து நமக்கு இந்த கருணை பண்ணனானே அப்படிங்கக்கூடிய ஞானத்தை பெற்றுக்கொண்டு அருமை பெறும் புகழ்பெற்ற வேதாந்த சித்தாந்தம் ஆதியாம் அந்த மீதும் அற்புத நிலையரா என்னை ஆண்டு உன் உன் அடிமையானவர்கள் அறிவினோடும் திருமருவு கல்லால் அடிக்கிற வளர்கின்ற சித்தாந்த முக்தி முதலே என்னை மட்டும் ஆண்டு கொண்டது மட்டுமல்ல அடியவர்கள் கூட்டத்திலையும் என்னை சேர்த்து வச்சான் ஏன்னா அப்பதான் நான் வந்து அந்த அந்த அனுபவத்தை விட்டு நான் வெளியேறாம இருப்பேன் இல்லாட்டி நான் இங்கிருந்து அங்கே போன உடனே எனக்கு உலைகள் மாயை பற்றிப்படும் மீண்டும் செம்புக்கு கழிவு மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கும் அடியவர்கள் கூட்டத்தில இருந்தா நான் இதெல்லாம் கடந்து வந்தேன் இவ்வளவு தவறு செஞ்சேன் என்னை இறைவன் வேறு ஆட்கொண்டான் நான் இவ்வளவு என்னுடைய மனதுக்குள்ள இவ்வளவு மனமா இருந்துச்சு மரமா இருந்துச்சு அத்தனையும் கழிச்சி இறைவன் ஆட்கொண்டான் அந்த அடிவர்கள் கூட்டத்துக்குள்ள வச்சு அத்வைத நிலையரா இரண்டற்ற பேதமற்ற நிலையாக அத்வைத நிலையராய் என்னை ஆண்டு உன் அடிமையானவர்கள் அறிஞ்சிவிடும் உனக்கு அடிமையானவர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க அறிவுக்குள்ள இருந்து திருமருவு கல்லால் அடிக்கையிலும் வளர்கின்ற சித்தாந்தம் முத்தி முதல் சிறகிரி உணர்ந்தவர் தர்ணாமூர்த்தி நீ என்னை ஆட்கொள்வதற்காக நீ இவ்வளவு திரு செய்தியாப்பா கூடுதல் உடன் விரிதலற்று நீர்த்தமாய் குவிதலுடன் விரிதலற்று குணமற்று வரைவனுடன் போக்கற்று நிலையான குறியற்று மரமும் அற்று நாடுதலும் அற்று மேல் கீழ் நடு பக்கமென நண்ணுதலும் அற்று விந்து அற்று ஐவகை பூத வேதமும் அற்று நாதுருவின் ஞானம் அற்று வாடுதலும் அற்று மேல் ஒன்றற்று இரண்டற்று வாக்கற்று மனமும் அற்று மண்ணு பரிபூர்ண சுகபாரி தண்ணிலே வாய்மெடுத்து உண்டு அவசமாய் தேடுதலும் அற்ற இடம் நிலை என்ற மௌனியே சித்தாந்தம் முக்தி முதலே சிறகிரி விளங்குவது கைஷ்ணவமூர்த்தியை சிம்மையாந்த உள்ளே இப்போ இந்த அருள் அனுபவம் எல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சொல்றாரு கூடுதலுடன் பிரிதலுற்று நான் வந்து பேரண்ட நாயகனை இணை இணைத அதுக்கப்புறம் விழுத விட்டுருத அப்புறம் இணைத விட்டுருத நிர்பந்தமாக இரண்டற்ற இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படி இருக்கல அப்ப இதையெல்லாம் விடுத்து அந்த எங்க வந்து இரவு பகல் இல்லாத அந்த பூரண சுகோதரமான அந்த அந்த வெளிச்சமான இடத்துல இருக்கும்போது அங்க இருட்டு கிடையாது உலகியல் பஞ்சபூதங்களாலான உடல்ல பஞ்சபூதங்களாலான இந்த உலகத்துக்குள்ள இந்த பூமி சுழற்சி வரும்போது அந்த சுழற்சிக்கு ஏற்ற மாதிரி நான் இரவும் பகலும் மாறி வருது அம்மாதிரி இல்லை நான் அருள் அனுபவத்தில் இருக்கும்போது ரொம்ப வெளிச்சமான ஒரு அந்த வெளிச்சத்துக்கு ஈட இணையா உலகியல் வெளிச்சங்களை தான் சொல்ல முடியாது அவ்வளவு சூரிய பிரகாசமான வெளிச்சத்துக்குள்ள நான் இருக்கிறேன் அதுல கூடுதல் இல்லை கூடுதல்னா இணைதல் இல்லை பிரிதல் இல்லை இரண்டற்ற தன்மை அங்கே இருக்கு குவிதலுடன் விரிதலற்று அங்கே அங்க மனம் சுருங்கி குடிச்சு மனம் விரிஞ்சுக்கிட்டு இந்த எதுவுமே இல்லை குவிதலுடன் விருதலற்று குணம் அற்று அங்கே வந்து முக்குணங்கள் அங்கே எதுவுமே தலையெடுக்கிறது சாத்வியோ குணம் ரச குணம் தம்ம குணம் எந்த குணமும் அங்கே தலையெடுக்கல குணம் அற்று போக்கற்று நான் வந்து இந்த சரீரத்தை தூக்கிக்கிட்டு நடந்ததும் வரவும் இல்லை என்னுடைய மாசியை தூக்கிக்கிட்டு இருக்கும் அங்கே ஒரு யாத்திரை நடக்கும் அந்த யாத்திரையிலையும் போக்கும் வரவும் இல்லை அந்த வரவீனோட போக்கற்று நிலையான குறியற்று மலமும் அற்று சரி வேற என்னெல்லாம் என்னை தொத்திக்கிட்டு இருக்கு ஆணவ மாதிரி மரங்கள் தொத்திக்கிட்டு இருக்கு இது எல்லாம் இல்லை நிலையான குறியற்று நான் வந்து இந்த பயிற்சியின் மூலமாக அந்த புரியொன்றும் இல்லாத புத்தன்தன் குத்தை அந்த ஒரு குறியை நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அந்த குறியும் மற்ற இடத்தில் பெறக்கூடியது ஞானான் நாடுதலும் அற்று மேல் கீழ் நடு பக்கம் என நண்டுதலும் அற்று அப்ப நான் வந்து இளைவனுக்கான அடனுமே அந்த அழுகி இருந்ததா அப்படின்னா நான் அவனோடு இருக்கும்போது என் நான் வேற தனிச்சு நிக்கல அதனால நாடுதலும் அற்று மேல் கீழ் நடுப்பக்கம் என நண்டுதலும் அற்று விந்து நாதம் அற்று அப்புறம் ஒளி ஒளி இதெல்லாம் இருக்கு ஒளியும் இல்லை அங்கே ஒளியும் இல்லை நான் அது நினைக்கிறேன் நாதம் மற்றும் ஐவகை பூத வேதமும் நாதருவின் ஞானம் அற்று காண்பான் காணப்படும் பொருள் காட்சி இது எல்லாமே அற்றுப்போச்சு வாடுதலும் மற்றும் மேல் ஒன்றற்று இரண்டற்று வாக்கற்று மனமும் மற்றும் வன்னி பரிபூர்ண சுகவாரித நிலை வாய்மடுத்து எனக்கு மனம் வாக்கெல்லாம் மனம் வாக்கு அந்த மனோலயம் தேக்கியே எந்த சிந்தை தெளிவித்து அப்படிங்கிறாரு அந்த மனம் லயப்பட்ட இடத்துல சிந்தை தெளிவிட்டு இது எல்லாமே இல்லாத ஒரு நிலையில் பரிபூர்ண சுகபாரதனிலே வாய்மடித்து கொண்டு அவசமா இந்த அருள் அனுபவம் அப்படியா அகண்டதங்கார பூரணமாக ஒரு சிவபோக சாரமாக பொங்கி தனிம நிற்க இதில் இது எதுவுமே செயல்படலை வாக்கு இல்லை போக்கு வரவில்லை கூடுதல் இல்லை பிரிதல் இல்லை எதுவுமே இல்லை அந்த இடத்துக்குள்ளே நான் வாய்மடித்து நான் அப்படியே உன்னை விழுங்கிக் கொண்டு அவசமா அவன் நிலை தடுமாறி என்பருமான அருள் அனுபவம் கொண்ட யானை யானை பாகனம் கூட இயக்கம் மறுக்கிற மாதிரி என்னோட இருந்து வந்த பொறிகள் புலன்கள் அத்தனையும் நடுங்கி போகும்படியாக நான் அந்த உணர்வில் திளைத்து நிற்கக்கூடிய அவசமாய் தேடுதலும் மற்ற இடம் நிலை என்ற மௌனியே இதுதான்ப்பா நீ பெற வேண்டிய நிலை அப்படின்னு சொல்லி மௌனி அவன் மௌனத்தினாலே சொல்லிட்டான் எனக்கு இதெல்லாம் வந்து அருள் அனுபவப்படுத்தி தந்தான் இருந்து எதுவும் சொல்லல அவன் மௌனியை மௌனமாக இத்தையும் சொன்னான் சித்தாந்த முக்தி முதலில் சிறுதிலி விளங்குவது தஷாமூர்த்தி சின்மயானந்த குருவில் தாராத அருளெல்லாம் தந்த அருள மௌனியாய் தாயனையாக கருணை காட்டி தால் இணையன் முனிசூட்டி முறிவில் சமாதியே சாஸ்வத சம்பிரதாயம் ஓராமல் மந்திரமும் ஒண்ணாமல் முக்தி நிலை ஒன்றோடு இரண்டு எண்ணாமல் ஒலியனவும் ஒளியனவும் உருவெனவும் நாதமாம் எனவும் உணர்வுறாமல் பாராது பார்ப்பதே ஏது சாதனம் அற்ற பரம அனுபூதி வாய்க்கும் பண்பு என்று உணர்த்தியது பாராமல் அந்நிலை பதிந்தனின் பல அடியும் சீராயிருக்க நிறந்தது அருள் வேண்டும் ஐயனே சித்தாந்த முக்தி முதலே சிறபில் விளங்கவர் தசாமூர்த்தியே சிம்மையான குரு தாராத அருளெல்லாம் தந்து அருள மௌனியாய் தாயனைய வர்ணையாள் இதுவரை நான் அனுபவிச்சிருக்கிற அருள் அனுபவம் வேறு இப்போ நான் வந்து கூடுதலற்று பிடிதலற்று நாளிதழற்று மேல் கீழ் நடு பக்கமற்று எல்லாம் அற்று போன இடத்துல நான் வந்து ஒரு என்றைக்கும் கோடானு கோடி சூரிய பிரகாசமான ஒரு அருள் ஒளியில் நான் திளைத்திருக்கிற நிலை வேற இதை நான் நினச்சிக்கும் போ நினச்சி பார்க்கும்போது இது தாராத அருளெல்லாம் தந்தருள் இதுவரை அனுபவிக்காத அருள் தான் நான் முழுமையை கொடுத்துட்டேன்டா இன்னும் உனக்கு பெருவி கிடையாது நீ அனுபவிக்கக்கூடிய பொருள் எதுவும் இல்லை மௌனியாய் தாயனைய கருணை காட்டி அவன் வந்து மோன மௌனத்தில் இருந்து தாயினும் சிறந்த கருணை காட்டி தாயினை என் முடி சூட்டி அருள் அனுபவப்பேரு அப்படிங்கக்கூடியதை என் மொழி சூட்டி அறிவில் சமாதியே சாஸ்வத சம்பிரதாயம் இப்போ இது வந்து இந்த சிற்றறிவு பேரறிவாக திகழக்கூடியது தான் சாஸ்வதமானதும் சம்பிரதாயமானதும் இதுவரைக்கும் இந்த உடலை சார்ந்திருந்த அறிவு சின்ன அறிவா இருந்தது இப்ப இறையை சார்ந்த அறிவு பேரறிவாயிடுச்சு இதுதான் சாஸ்வத சம்பிரதாயம் என்று சமாதி விலையை காட்டி கொடுத்து அந்த இடத்துல நான் இருந்த சமாதி அனுபவத்துல நான் மந்திரம் சொல்ல வேண்டியதில்லை நான் வந்து இறைவனுங்க கூடிய ஒருவன் இருக்கிறான் அவனை நான் நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை அது எல்லாமே இறந்த இடத்துல அவன் எனக்கு காட்சி கொடுத்தான் ஓராமல் மந்திரங்கள் உண்ணாமல் முக்தி நிலை ஒன்றோடு இரண்டு எண்ணாமல் நாதமா ஒளியனவும் இந்த எல்லாமே உணரம் ஒரு இன்ப நிலை இருக்கு இன்ப நிலை இருக்கு இதெல்லாம் இருக்கு ஆனா இதையும் கடந்தது அந்த கோதமுங்கான காணாமல் போதமும் இது எல்லாவற்றையும் கடந்தது பாராய் வால்பலை ஏது சாதனம் அற்ற பரம அனுபூதி வாய்ப்பும் பண்பு என்று உணர்த்தியது பாராமல் அந்நிலை பதிந்த நின் பல அடியாதம் சீராயிருக்க எனது அருவேண்டும் ஐயனே இப்ப நான் வந்து இதை எல்லாம் நீ கொடுத்துட்டேன் மீண்டும் இந்த எகலோகத்துக்கு வந்தால் கட்டாயம் செம்பை கழிவு தூடும் அதனால ஒரு நடிவு கூட்டத்தோடு இன்னை வச்சு அது மாதிரி அவர் செஞ்சார் பல